ராம் ராம். ராவணனின் வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வியா, தர்மத்தின் வெற்றியா? இதை பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம். ராவணன் சிறந்த சிவபக்தன். கடுந்தவம் செய்து வரங்களை பெற்றவன். அதன் மூலம் மூவுலகையும் ஆண்டு வந்தான். ஆயக்கலைகள் அனைத்தையும் கற்றான். சிவனை சந்திப்பதற்காக கல்வி பாதையை தேர்ந்தெடுத்து வேதங்களை கற்றான். அதனால் தன்னை வெல்ல யாருமில்லை என்ற கர்வத்தினால் கைலாசம் செல்ல அனுமதிக்காத நந்தியை ஏளனம் செய்தான். கோபமுற்ற நந்தி குரங்குகளால் உனக்கு அழிவு என சாபமிட்டது. அதன் விளைவுதான் யுத்தத்தில் வானரங்கள் உதவி புரிந்தன. கை கைலையை பேர்த்து எடுத்த ராவணனை சிவபெருமான் கட்டை விரலால் அழுத்த எந்திரிக்க முடியாமல் வெளியே வர சாம வேதத்தில் சிவதாண்டவ சோஸ்திரம் தன் பத்து தலைகளில் ஒரு தலையையும் கைகளையும் நரம்புகளையும் வீணையின் கம்பிகளாகவும் பயன்படுத்தி வாசித்தார். அதிலே மெய்மறந்து மனம் உருகி ராவ ராவணமல் திருஞான சம்பந்தர் கூட தேவாரம் முழுவதும் எட்டாவது பாடல் ராவணனின் புகழ் பாடியுள்ளார். என்ன வர வேண்டும் என்று கேட்க தேவர்களோ தெய்வங்களோ அரக்கர்களோ வஸ்திரங்களால் வரக்கூடாது என்று இறப்பு வரக்கூடாது அப்படின்னு கேட்டார். மனிதர்களை அற்பமாய் நினைத்ததால் மனிதனால் ஆபத்து வராது என்பதால் மனிதர்களை அவன் கேட்கவில்லை. அதனால் தான் ராமன் மனித அவதாரம் எடுத்தார், அளித்தார். ராவணன் இது இத்தனை கலைகளையும் கற்றும் என்ன பயன்? ஆம், பத்து தலை என்பது பத்து கலை காலப்போக்கில் மருவி வந்தது என நினைக்கிறேன். அரசியல், விஞ்ஞானம், மருத்துவம், இசை, மனோதத்துவம், மந்திர தந்திரம், கட்டிடக்கலை, இலக்கியம், ஜோதிடம், வானசாஸ்திரம் அறிந்தவர். அனைத்திலும் வல்லவர். நல்லாட்சி புரிந்தவர். மக்களின் உணர்வுகளை புரிந்து ஆட்சி புரிந்தவர். இருந்தும் தனக்கு தெரியும் என்கிற நிலையிலிருந்து தனக்கு மட்டும்தான், தான் மட்டும்தான் என்ற நிலைக்கு சிறிது சிறிதாக மாறினான். ஆம், தங்கையின் கணவராக இருந்தாலும் தன்னோடு உயர்வாக இருக்கக்கூடாதுன்னு கொன்றுவிட்டான். அதனால் சூர்பனகை தன்னால் தான் உனக்கு அழிவு வரும்னு சாபமிட்டாள். அதனால் தான் சீதையை கவர்வதற்கு சூழ்ச்சி செய்தாள். அது மட்டுமல்ல, விஷ்ணுவை விஷ்ணுவை வழிபட்டு இருந்த வேதவதியை தன்னுடன் வருமாறு கட்டாயப்படுத்தினார். அப்போதுதான் அவன் உன் அழிவுக்குக் காரணம் பெண்ணாகத்தான் இருப்பாள் என சாபமிட்டு இறந்தாள். சரி, இதெல்லாம் இந்த சாபமெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சீதை மீது கொண்ட பற்றினால் காமத்தினால் பாட்டனார், தம்பி, மகன் என அனைவரும் அறிவுரை கூறியும் ஏற்க மனமில்லை. மாற்றான் மனைவியை கவர்வது பாவம் என உரைத்தும் செவிடன் காதில் சங்கு ஊதினால் ஊதினவனாய் இருந்தான். ராவணனை எதிர்க்க முடியாமல் கும்பகர்ணன், இந்திரசித் மாண்டனர். துணிவுடன் விப விபீஷணன் வெளியேறினான். தன்னுடன் கடைசி வரை வரப்போகிறவள் மனைவி. அவள் பேச்சையாவது கேட்டிருக்கலாம். தன்னிடம் வரங்கள் இருக்கின்றன என்றாலும் வெல்ல முடியாது. ஆணவம், சீதையின் மீதுள்ள காமம் கண்ணை மறைத்தது. கற்ற கல்வியெல்லாம் கை நழுவி போனது. அவன் அழிவை நோக்கி அவனே நகர்ந்தான். கருணைக்கடல் அல்லவா இறைவன்? வாய்ப்பு கொடுத்தும் யுத்தத்திலே இன்று போய் நாளை வா என்றார். திருந்துவதற்கு பலமுறை வாய்ப்பு கொடுத்தார். தவறவிட்டான். அவர் பங்குக்கு கடைசி வாய்ப்பும் விதி வலியது. அவன் திருந்தவில்லை. தர்மம் தலை தூக்கியது. அதர்மம் அழிந்தது. அந்த கடைசி நிமிடத்தில் அறிவு வந்தது. லட்சுமணனுக்கு போதனை செய்தான். நான் செய்த இந்த தவறை செய்யாமல் நல்லாட்சி செய் என கூறி மாண்டான். ராம ராமா.